அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு வேண்டுமா? நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் தான் இருக்கிறதா, இல்லை எதிர்மறை ஆற்றல்கள் ஊடுருவி இருக்கிறதா? வீட்டில் வசிப்பவர்களின் மனநிலை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறதா? இன்று பாசமாக பேசுபவர்கள் நாளைக்கு திடீரென கோபப்படுகிறார்களா? அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருகிறதா? இந்த வீடியோ முழுமையா வந்து பாருங்க. நினைத்த நேரத்தில் பணவரவை கொடுக்கும் பச்சை குங்குமத்தை இப்படி பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் பெருகும். ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன், PRIYAVIJAY ACU CENTREலேருந்து. ஸோ நம்மளுடைய சேனலில் அக்குபஞ்சர், வர்மம், கப்பிங், கோசா இன்னும் நிறைய வந்து ஆல்டர்னேட் தெரப்பீஸ், மருந்தில்லா மருத்துவங்கள் பற்றின வீடியோஸு, ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் இதெல்லாமே வந்து வழங்குவோம். அதை தவிர நம்மளுடைய PRIYAVIJAY ACU CENTREோடைய ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் மேற்பட்ட கோர்ஸுகளுமே வந்து பார்த்தோன்னா டைரக்டாகவும் இருக்குது, ஆன்லைனாகவும் இருக்குது. வந்து அதே மாதிரி லைவ் கிளாஸாகவும் எடுத்துக்கலாம் ஆன்லைன், இல்லை ரெக்கார்டட் கிளாஸாகவுமே வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்மளுடைய சேனல்லையுமே உங்களுக்கு இது பற்றின விவரங்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய அப்டேட்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து வரும். அதே மாதிரி இப்போ சொல்ல போகிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு உபயோகமாக வந்து இருக்கும். எஸ், மறுபடியும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நினைத்த நேரத்தில் பணவரவை கொடுக்கும் பச்சை குங்குமத்தை இப்படி பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம்ன்றாங்க. எப்படி பயன்படுத்தணும், என்ன விசேஷம், எப்படி அதிர்ஷ்டம் வரும் அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். குபேர சம்பத்தை கொடுக்கும் பச்சை குங்குமத்தின் மகிமைகள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவருக்கும் பண தேவைகள் ஒவ்வொரு மாதிரியான சமயங்களில் வேறுபடுகிறது. ஆனால் எதிர்பார்த்த நேரத்தில் பணவரவு தடைப்படும் பொழுது இறைவன் மேல் நமக்கு கோபம் வருகிறது. அவசர தேவைக்கு கூட கிடைக்க வேண்டிய பணம் உங்களுக்கு கிடைக்காமல் போக இதுவும் ஒரு காரணம்தான். மகாலட்சுமி சில இடங்களில் வாசம் செய்வதாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் செய்யும் சிறு சிறு தவறுகள் கூட உங்களிடத்தில் இருக்கும் மகாலட்சுமி கடாட்சத்தை நீக்கிவிடும். தேவையான நேரத்தில் பணம் கிடைக்காமல் தடைப்படும். அந்த சமயத்தில் இந்த பச்சை குங்குமம் எப்படி வேலை செய்யும், இதற்கு ஏன் இவ்வளவு மகிமை என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். லக்ஷ்மி கடாட்சம் நம்மை சுற்றி சூழ்ந்து கொள்ள நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் இருப்பது அவசியமாகும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்கள். நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் தான் இருக்கிறதா, இல்லை என்று எதிர்மறை ஆற்றல்கள் ஊருடு ஊடுருவி இருக்கிறதா?
என்பதை தெரிந்து கொள்ள முடியும். நேர்மறையான ஆற்றல்கள் இருக்கும் வீட்டில் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் தடைபடாமல் நடைபெறும். அந்த வீட்டில் இருப்பவர்களின் மனநிலையும் தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்காமல் சீராக இருக்கும். ஆனால் எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்துள்ள வீட்டில் வசிப்பவர்களின் மனநிலை நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும். இன்று பாசமாக பேசுபவர்கள் நாளைக்கு திடீரென கோபப்படுவார்கள். அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். அதுவும் காரணம் இல்லாமல் சண்டை போடுவார்கள். கெட்ட வார்த்தைகளின் அதிர்வலைகள் இருக்கும். வீட்டில் பணவரவு தடைப்படும். எதிர்பார்த்த நேரத்தில் பணம் கிடைக்காமல் அல்லல் பட நேரிடும். உங்களுடைய பணமாக இருந்தாலும் அது உங்கள் கைக்கு வருவதற்கே நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இது போல பல வகை இன்னல்கள் ஏற்படும். இதுபோல் இருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறது என்பதனை உறுதி செய்து கொள்ளலாம். இதற்கு உங்கள் வீட்டை ஒருமுறை சுத்தம் செய்துவிட்டு வெண்கடுகு போட்டு சாம்பிராணி தூபம் காட்டலாம். இருக்கின்ற திருஷ்டிகள் எல்லாம் கழிந்து போகும். பின்னர் பூஜை அறையில் பச்சை கற்பூரம் மற்றும் பச்சை குங்குமத்தை வைத்து தூப தீபம் காண்பித்து கற்பூர ஹாரத்தி எடுத்து வீடு முழுவதும் காமிக்கலாம். இவ்வாறு செய்யும் பொழுது நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். குபேர சம்பத்தை பெற்ற ஒரு வஸ்து பச்சை குங்குமம். பச்சை குங்குமம் வைத்துக் கொள்பவர்களுக்கு மனம் சாந்தமாகவே இருக்கும். அலைப்பாயும் மனம் கொண்டவர்கள் பச்சை குங்குமத்தை தினமும் நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இக்கட்டான பணப்பிரச்சனை இருக்கும் சூழ்நிலையில் குபேரனை வணங்கி பச்சை குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு குபேர மந்திரத்தை உச்சரித்தால் எங்கிருந்தாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைத்துவிடும் என்பது ஐதீகம். குபேரனுடைய எந்த மந்திரத்தையும் நீங்கள் கூறலாம். பச்சை குங்குமம் குபேர வஸ்து என்பதால் பச்சை குங்குமத்தை நெற்றியில் இட்டுக் கொள்பவர்களுக்கு குபேரனுடைய அருள் கிடைக்கும். குபேர வஸ்துக்களை பயன்படுத்துபவர்களுக்கு பொதுவாகவே குபேர உறவு ஏற்படும். தூய மனதோடு குபேரனை வேண்டி வணங்குபவர்களுக்கு குபேரன் சிரித்துக்கொண்டே முழு மனதாக அவர்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்குவதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. நோக்கம் சிறந்ததாக இருந்தால் பலனும் அதைவிட சிறப்பாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பண தடை, பண தேவை இருந்தது அப்படின்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயமான அந்த பச்சை குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த நடக்க போகிற அந்த நல்ல விஷயம், அந்த நல்ல பணவரவு இந்த மாதிரி ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஸோ ஏற்பட்ட பிறகு நீங்கள் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் அதை வந்து பதிவு செய்யுங்க. மிக நன்றி. ஆரோக்கியமான உலகத்தை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.